Unnoduthan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ஆதிரா, அடிபட்டது ரொம்ப வலிக்குதோ? ஆமாண்டி வலிக்குது. அப்புறம் வலிக்காம என்ன செய்யும் லூசு. இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கா, கல்யாணம் வேற ஆயிருக்கு. ஆ, ஒரு வெடியை ஒழுங்கா வெடிக்க தெரியாதா உனக்கு? நானே கடுப்புல இருக்கேன், வாங்கி கட்டிக்காத, அமைதியா இரு. ஆ, நல்ல கடுப்பாவ நீ. பட்டாசெல்லாம் பார்த்து பத்திரமா வெடிக்கணும், என்ன மாதிரி இருக்கணும். ஆ, உன்ன மாதிரி இருப்பாங்க. சத்தத்தை கேட்டாவே ஏழு ஊருக்கு ஓடுவேன். நீ எல்லாம் வாய் பேசுற மாதிரி இப்ப நான் இருக்கேன். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்ல. நீ எத்தனை நாள் என்ன சொல்லியிருப்ப? இன்னைக்கு நானும் அடிபட்டு உட்காந்துருக்கேன், நீ தான் அடிபட்டு உட்காந்துருக்க. என்ன வேணும்னாடி அப்படி பண்ணேன்? தெரியாம பட்டுட்டம்மா தாயே உட. இல்லக்கா, ஒரு தங்கச்சியா அக்காக்கு நான் தானே வழி நடத்தணும், உனக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி தரணும். நீ கொஞ்சம் மூடிட்டு இருந்தாவே நான் நல்லா இருப்பேன். எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் என்னன்னு எனக்கு பார்க்க தெரியும், சரியா? உன் வேலையை மட்டும் நீ பாத்துக்க. நல்லதுக்கெல்லாம் காலமே இல்லை. நேரம் டி நேரம், பேசு, நல்லா பேசு. எனக்கு இப்படி பேசுறதுக்கு ஒரு நேரம் கிடைக்காமையா போயிரும். ஆமா, இந்த வாய் பேசுற, நீ வெடி வெடிச்சு நான் பார்க்கவே இல்லை. ஆ, நீ பார்க்கலங்கிறக்காக நான் வெடி வெடிக்கலன்னு அர்த்தம் கிடையாது. என்ன, காலையில உனக்கு அடிபடும் போது நான் வீட்டில் இல்லை, நான் முத்து வீட்டுக்கு பலகாரம் கொடுக்க போயிருந்தேன். அதனால நான் அந்த இடத்துல இல்லை. நீ வந்த பிறகுல நான் நிறைய வெடி போட்டேன், நீ தான் பார்க்கல. எப்படி பத்துறதுக்கு முந்தி பத்து ஊருக்கு தள்ளி ஓடுவியே, அந்த மாதிரி தான் வெடிச்சிருப்ப. நீ என்ன அவ்வளோ தைரியமாவே வெடிக்க போற? ஹே ஹே, அதெல்லாம் போன வருஷம். இந்த வருஷம் நான் அவ்வளோ தைரியமா வெடிச்சேன் தெரியுமா? கையிலேயே வெடியெல்லாம் பத்த வச்சு தூக்கி போட்டேன். யாரு? நீ தானே? ஊதுபத்தியில வர புகையை பார்த்துட்டு பத்திருச்சுன்னு ஓடுவ. நீ கையிலேயே வச்சு வெடி வெடிச்ச, இதை நான் நம்பணும். ஆத்தி, உண்மையை அப்படியே சொல்றா. ம், நம்மளே மாறன் மாமாவை பார்க்கும்போது எவனோ எங்க இருந்தோ வெடி போட்ட சத்தத்துக்கு தான் பயந்து மாமாவை போய் கட்டி பிடிச்சோம். அந்த இடத்துல தான் இவ இல்லையே. நம்ம கெத்த நம்ம விட்டு கொடுக்க கூடாது, நம்ம அப்படியே சீன் போட்டே பேசணும். ஏ, நீ நம்பினா நம்பு, நம்மளனா போ. எனக்கு என்ன, நான்லாம் அப்படிதான் வெடி போட்டேன். உன்னால முடிஞ்சா நீ போட்டு காமி. ஏய், எதுக்குடி பல்ல பல்ல காட்டுற? இல்ல, ஆல்ரெடி வெடி போட்டு தான் அங்க நல்லா மூஞ்சில சமத்தியா ஒன்று வாங்கியிருக்கேன். இன்னொரு தடவை வெடி போட்டு வேற எங்கெல்லாம் வாங்க போறியோன்னு யோசித்தேன். ஏதோ ஒரு தடவை தெரியாம அடிபட்டு சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காத என்ன? இதை வாங்கிக்கிட்டாமனு இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ, இவ்வளோ கோவப்படாத, பிபி எல்லாம் வந்துரும். உனக்கு தலையில அடிபட்டதுல இருந்து நீ ரொம்ப கோவப்படுற. அப்ப மூளைக்கு போற நரம்பு ஏதோ பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏய், நீ எல்லாம் மனுஷியே இல்ல தெரியுமா? ஆமா, நல்ல மனுஷியே இல்ல, தேவதை. தேவதை இல்ல, தேவாங்கு. எனக்குன்னு என் கூட வந்து பிறந்து தொலைஞ்ச தேவாங்குடி நீ. நானும் என் கூட தேவதை தான் பிறக்கும்னு நினைச்சேன். மலை குரங்கு மாதிரி நீ வந்து பிறக்கல. நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டு தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உனக்கு மட்டும் என்னவா?
ஐயே ஐயே, உங்க பிரச்சனை ஓயவே ஓயாதா? நீங்க கத்துற சத்தம் வீட்டு வாசல் வரைக்கும் கேக்குது.
அடடடடா, வாங்க வாங்க, என்ன அதுக்குள்ள வந்துட்ட? நான் கூட நீ நேற்று தான் போனேன், எப்படி லேட்டாக தான் வருவேன்னு நினைச்சேன்.
நாளைக்கு வேலை இருக்குல்ல, அதான் இப்பவே வந்துட்டோம். சரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கா?
நான் ஒன்றும் சண்டை போடல, உன் அருமை மொத தங்கச்சி தான் சண்டை போடுறா. உன் அருமை தங்கச்சி முகத்தை கொஞ்சம் எட்டி பாரு. ஏய் ஆதிரா, என்னது இது? தலையில காயம்? அது அடிபட்டுட்ட நீ. அடிபட்டிருக்குன்னு அன்னைக்கும் தெரியும். அன்னைக்கு என்ன கண்ணா தெரியாம இருக்கு? எப்படி அடிபட்டுச்சுன்னு சொல்லு.
ஐயோ இவா வேற.
ஆதிமா, நேற்று நாங்க போகும்போது நல்லா தானே இருந்த, என்னாச்சு கீழே எது விழுந்துட்டியா?
அண்ணே கீழே விழுந்தா கூட பரவாயில்ல,
பிறகு எங்கேயும் இடிச்சுக்கிட்டாளா?
இடிச்சா கூட பரவாயில்ல.
ஐயோ, அப்ப என்னதான் பண்ணா?
பெரிய இவான்னு நினச்சிட்டு வெடி போட போயிருக்கா தனியா ஒத்தைக்கு. அங்க வெடி அவ நெத்தி போட்டுலேயே ஒரு போடு போட்டுட்டு. நீயே பாரு, எனக்கு அடிபட்டிருக்கு இப்படி சொல்லி ஏதாவது சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அதான் எனக்கு கோவம் வந்து நான் அவட சண்டை போட்டேன்.
இலக்கியாமா, அவ உன் அக்கா, அவளுக்கு அடிபட்டிருக்கு, இப்படிதான் பேசுறதா?
விளையாட்டுக்கு பேசினா விளையாட்டுக்கு எடுத்துக்கணும். அவ என்ன எத்தனை நாள் சொல்லியிருக்கா தெரியுமா, வெடிக்கு செத்தவா வெடிக்கு பயந்தவான்னு. இன்னைக்கு அவளுக்கு தானே அடிபட்டிருக்கு. சும்மா சொன்னேன், அதை ஜாலியாக எடுத்துக்கிட வேண்டியதானே.
சோ நீ இருக்கியே.
என்ன ஆதிமானி, பார்த்து பத்திரமா இருந்திருக்கலாம்ல. பத்திரமா தான் அண்ணி இருந்தேன், எப்படியோ எப்படி ஆயிட்டு. சரி வீடு, நெத்தியில பட்டிருக்கு, இதுவே கொஞ்சம் தள்ளி கண்ணில் பட்டிருந்தா என்ன ஆயிருக்குன்னு சொல்லு. இந்த மாதிரியெல்லாம் வெடி போடும்போது பார்த்து கவனமாக போடணும். ஆபத்தானதை நம்ம கையில் வச்சிருக்கோங்கிற ஞாபகம் எப்பயும் இருக்கணும்.
ஆமா, அது என்னதான் பார்க்க அழகா இருக்கு, ஜாலியா இருக்கனால அது ஆபத்தானதுங்கிற நினைப்போட வெடி வெடிக்கணும்.
சரி, இனி ஏதாவது பண்ணால் கவனமாக பண்ணு என்னம்மா? ம் சரி அண்ணி.
மருந்து எதுவும் போட்டியா என்ன?
ம் மருந்து போட்டிருக்கேண்ணா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் நேற்று வலிச்சிச்சு, இன்னைக்கு பரவாயில்ல.
சரிம்மா, நான் உள்ள போறேன், நீங்களும் வாங்க என்ன.
ம் சரிண்ணா. ம் சரிண்ணா. ச்சே, ஏன் தான் இப்படி அடிபட்டுச்சோ? இந்த சின்ன வாண்டு நம்மளை என்ன பேச்சு பேசுறா? பேசட்டும் பேசட்டும், எனக்கு ஏதாவது நேரம் கிடைக்காமையே போயிடும். டயர்டாக இருக்குது, காலையிலேருந்து ஒரு வேலையும் பார்க்கல, இருந்தாலும் டயர்டாக இருக்குது. தலை வேற விண்ணு விண்ணுன்னு வலிக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுப்போம்.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே.
ஆதிரா, இப்போ உனக்கு பெயின் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல அர்ஜுன்.
சாப்பிட்டியா ஏதாச்சும் காலையில இருந்து?
ஆ சாப்பிட்டேன் அர்ஜுன், சாப்பிட்டுட்டு தான் வெளியே சும்மா இலக்கியா கூட பேசிகிட்டு இருந்தேன். இப்போ தான் ரூமுக்கு வந்தேன்.
டயர்டா இருக்காமா உனக்கு? ரெஸ்ட் எடுக்கிறியா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன், உட்காரு. ஏன் நின்றுட்டுருக்க?
இல்லை இல்லை இல்லை, நீ ரெஸ்ட் எடு. நீ ஓகேவா எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். மருந்து வச்சியா?
ஆ இல்லை அர்ஜுன், இனிமே தான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆயின்மெண்ட் வச்சு ஒட்டணும்.
சரி ஓகே இரு, நான் அதை மாற்றி விடுறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன்.
எப்படி நீயே பார்த்துக்குவ? உனக்கு தான் பெயின் இருக்கு, நீயே எப்படி பார்த்துப்ப? ஏன் உனக்கு நான் மருந்து வச்சு விடக்கூடாதா?
அப்படிலாம் இல்லை.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ அமைதியா இரு, நான் தான் மருந்து வச்சு விடுவேன், சரியா?
ம்
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா
ஆ
ஏமா என்னாச்சு?
இல்லை அர்ஜுன், மருந்து வச்சல, அதான் லைட்டே எரியுது.
மருந்து வச்சாதான் சீக்கிரம் சரியாகும், சரியா? சரி, நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு, நான் வெளியே போறேன்.
அர்ஜுன்
சொல்லு ஆதிரா.
உனக்கு இங்கே எல்லாம் ஓகே தானே? எதுவும் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ உன் உடம்ப பார்த்துக்கோ, ரெஸ்ட் எடு.
ம் சரி அர்ஜுன்.
சாரல்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
வாங்க மேடம், என்ன திடீர்னு இந்த பக்கம்?
அதுக்குள்ள எல்லாம் மறந்து போச்சா? நான் நேற்று என்ன சொன்னேன்?
ம், தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னேன்.
அது இல்லை மாமா, உங்களுக்கு நாளைக்கு ஒன்று கொண்டு வரேன்னு சொன்னேனே, அது என்னது?
ஆ, ஆமாம், பலகாரம் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன்.
நான் பலகாரம் செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு தான் சொன்னேன். என்ன பலகாரம்னு கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? உன் கையால் எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்னு சொன்னீங்களா? அதனால இன்னைக்கு என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம், அப்படி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க?
அதனால சொல்ல முடியாது, நீங்களே கண்டுபிடிங்க.
எப்படி கண்டுபிடிக்கிறது? அது இனிப்பா காரமா எதுவுமே சொல்லாம.
அதுதான் உங்களுக்கு போட்டி.
போட்டியில் ஜெயிச்சா என்ன தருவ?
ஆ, ஐம்பது பைசா தரேன்.
வேண்டாம் வேண்டாம், அது உங்கள் அப்பாட்டே கொண்டு போய் கொடுத்து முட்டாய் வாங்கி திங்க சொல்லு.
மாமா,
பிறவென்ன, ஐம்பது பைசா வச்சு நான் என்ன செய்ய?
இது என்ன அவ்வளோ பெரிய போட்டி அவார்டெல்லாம் கொடுக்கறக்கு? நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்த்தேன், அவ்வளோதான்.
ம்,
என்ன ஊ ஆனு டக்குன்னு சொல்லுங்க.
சரி, ஸ்வீட்டா காரமான்னு மட்டும் சொல்லு.
காரம்.
காரம்னா என்ன செஞ்சிருப்ப? ம், வீட்டில் அத்தை செஞ்ச பலகாரம் எதுவும் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுலேருந்து எதுவும் எடுத்திருக்க மாட்டேன். இன்னைக்கு நீயா தான் செஞ்சிருப்ப. அப்போ நீ என்ன செஞ்சிருப்ப காலையில்? வடையா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் கன்ஃபார்மாக தெரியல.
மாமா எப்படி மாமா கண்டுபிடிச்சிங்க? கரெக்டு, வடையே தான்.
ஓ, கரெக்டா? இல்லைம்மா, நீ காலையில எந்திரிச்சு ஏதாவது விதவிதமாக செஞ்சா ஏன் தீபாவளிக்கு செஞ்ச பலகாரமே இருக்கு அதையே சாப்பிடுந்தா எப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வடை தான் செஞ்சிருப்பேன்னு நினச்சேன்.
கரெக்டு தான். ம், உளுந்த வடையா பருப்பு வடையா?
ஆ ஆமாம், வடை. ஏதோ ஒரு வடை குடுமா சாப்பிடுவோம்.
ஐயா இந்தாங்க.
ம், நல்ல மனமா இருக்கே டிஃபன் பாக்ஸை திறந்ததும். இது எல்லாம் எனக்கா?
ம் ஆமாம், எல்லாம் உங்களுக்கு தான். இப்போவே சாப்பிட முடிஞ்சா எல்லாத்தையும் சாப்பிட்ருங்க. இல்லைன்னா ஒரு கவர் கொண்டு வந்திருக்கேன், அந்த கவரில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஏன் டிஃபன் பாக்ஸோட தரமாண்டியோ?
மாமா, தீபாவளிக்கு அம்மா பலகாரம் தெரிஞ்சவங்க வீட்டுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய டிஃபன் பாக்ஸு பாத்திரம்னு எல்லாமே அங்கே இங்கேன்னு கொடுத்துட்டாங்க. இது ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் இருக்குது. இது நான் காலேஜுக்கு சாப்பாடு கொண்டு போகிற டிஃபன் பாக்ஸு. இதையும் நான் அங்கே கொடுத்து விட்டுட்டேன்னு வைங்க, நாளைக்கு பிறகு நான் பட்னியாக தான் போகணும்.
ம், நல்ல விவரமாக தாம்மா இருக்க, நீ பொழைச்சிரு.
விவரமாக இல்லைன்னா தான் இந்த காலத்தில் தப்பு, விவரமாக இருந்தால் தப்பே கிடையாது.
சரிம்மா சரி.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ம், அடடா அடடா, என்ன ஒரு அற்புதமான சுவை.
உண்மையாவா மாமா பிடிச்சிருக்கா?
ம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
வடையை மட்டுமா இல்லை என்னையுமா?
ஆ, என்ன கேட்ட?
ஆ இல்லை இல்லை, வடை பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
வடையும் பிடிச்சிருக்கு, உன்னையும் பிடிச்சிருக்கு.
என்ன மாமா பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஆ, பிடிச்சிருக்குமா வடைய.
சரி சரி.
தீபாவளிலாம் எப்படி போச்சு?
ம் சூப்பராக போச்சு. உங்களுக்கு?
ம், நல்லாவே போச்சு.
ஐயையோ, என்ன திடீர்னு மழை பெய்யுது?
அட ஆமா, நீ எனக்கு முத முறையே சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கல, அதான் அப்படி ஆகுது.
அட போங்க மாமா, ஆசையே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிடக்கூடாது என் மாமாட்ட. இந்த மழைக்கு கூட பொறுக்கல. ஐயோ,
சரி சரி, மழையில நனையாத, வீட்டுக்கு ஓடும் மொத.
என்ன மாமா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போறேனே.
மழையில நனையாதம்மா, உடம்பு சரியில்லாம வந்துடும். மொத வீட்டுக்கு கிளம்பு.
ஆனால் உங்களுக்கு துளி கூட என் மேலே அக்கறையே இல்லை.
அக்கறை இல்லாம தான் உன்னை வீட்டுக்கு கிளம்ப சொல்றேனா?
ஆமாம், மழை பெய்யுது, இவ எப்படி தனியாக போவான்னா தோணலை. வீட்டுக்கு கிளம்பு வீட்டுக்கு கிளம்புங்கிறீங்க.
அவ்வளோதானே, உங்க வீடு வரைக்கும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து உன்னை பத்திரமா விட்டுட்டு போக நான் ரெடி. உன் கூட தைரியமா என் பின்னாடி வண்டியில உட்காந்து உங்க வீட்டுக்கு போக நீ ரெடியா?
உங்கள் கூட இப்போ மட்டும் இல்லை, ஆயுசுக்கும் கூட வர நான் ரெடி தான்.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா?
சொல்லு, பதில் பேசு.
ம் ரெடி இல்லை தான், என்ன பண்ணுறது? உங்கள் வீடும் எங்கள் வீடும் பேசிக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் பிறகு எப்படி ஒன்றா போகிறது?
அதெல்லாம் சீக்கிரம் பேசிடுவாங்க, நீ கவலைப்படாத. சரி, பேசினா இப்படி பேசிட்டே உட்கார வேண்டியதான். என்கிட்ட கூட கூட இல்லை உன்கிட்ட கொடுத்து விடுறதுக்கு. முதல்ல கிளம்பு.
சரி சரி, கத்தாதீங்க, கிளம்ப போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. மலையில அங்கே இங்கே சேறு சகதியமாக இருக்கும், ஓடுறேன்னு எங்கேயும் வலிக்கு விழுந்துடாத. பொறுமையாக பார்த்து பத்திரமா போ.
ம் சரி, ஓகே.
அட கடவுளே, மழை வேற நல்லா பெய்யுது. நம்ம வண்டி இப்பதான் இப்படி ஆகணுமா? இந்த வண்டியை சீக்கிரம் சர்வீஸ் விடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்குள்ள வண்டி இப்படி போயிட்டு. நம்ம வீட்டுக்கு வர கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமே. மழையில நனைஞ்சு தான் போகணும் போல் இருக்கு. சரி, வண்டியை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போவோம்.
மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை.
ஐ, நம்மாளு.
ஐயோ, இவியே இங்கே என்ன பண்ணுறாவ? என்னங்க மழையில நனைஞ்சிட்டு இப்படி நின்றுட்டு இருக்கியே?
இல்லைங்க, இந்த வழியா வந்தேன். என் வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிட்டு வண்டி ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது, நின்றுச்சு. அதான் சரி வண்டி இங்கேயே நிறுத்தி போட்டுட்டு வீட்டுக்கு போகலாமேன்னு நின்றுட்டு இருந்தேன்.
வீட்டுக்கு போகிறீங்களா? உங்கள் வீடு தான் இங்கேருந்து கொஞ்சம் தூரமாச்சே, எப்படி மழையில நனைஞ்சிட்டே போவீங்க? ஆ, இந்த கொடையை எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. என்கிட்ட கொடையை கொடுத்துட்டு நீங்கள் எப்படி போவீங்க வீட்டுக்கு?
அட என்னங்க, எங்கள் வீடு தான் உங்களுக்கு தெரியும்ல, அங்கே தான் இருக்கு எங்கள் வீடு. நான் நடந்தே போய்க்கிடுவேனே. உங்கள் வீடு தான் இங்கேருந்து கொஞ்சம் தூரம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லைங்க, பிறகு நீங்கள் கொடை இல்லாமல் வீட்டுக்கு போனால் உங்கள் வீட்டில் எதுவும் கேட்க மாட்டாங்களா?
ஆ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கொடை எடுத்துகிட்டு தான் வெளியே வந்தேன்னு எங்கள் அம்மாய்க்கு தெரியாது, அதை நான் பார்த்துக்கிடுறேன், எடுத்துகிட்டு போங்க.
இல்லைங்க, அது
என்னங்க வந்து போயின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க? பிடிங்க. ஆ போயிட்டு வாங்க.
எனக்கு கொடையை கொடுத்துட்டு நீங்கள் நனைஞ்சு போகாதீங்க, சீக்கிரம் போயிருங்க.
ம் சரிங்க.